வணக்கம். Iniya Illam நிகழ்ச்சியில் மீண்டும் சந் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் வந்து Column அண்டு Super Structure பற்றி டீட்டெயிலாக பேசலாம். ஃபவுண்டேஷனுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து Column. ஃபவுண்டேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் Column மார்க் பண்ணுறோம். ஃபவுண்டேஷனுக்கு அப்புறம் Column மார்க்கிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த Column மார்க்கிங் பேஸ் பண்ணி தான் என்டையர் Column வந்து பர்ஃபெக்டாக நம்ம கொண்டு வர்றதுக்கு முக்கியமான ஸ்டெப் வந்து இந்த Column மார்க்கிங். ஸோ அந்த Column மார்க்கிங்கில் எக்ஸ்பர்ட்ஸு முன்னிலையில் அந்த Column மார்க் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இந்த விஷயங்கள் விஷயம் நீங்கள் கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். Column மார்க் பண்ணதுக்கப்புறம் ஷட்டரிங் வந்து அதிலிருந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு வர்றோம். அந்த ஷட்டரிங் ஆர்சிசி Column நீங்கள் கம்பி கட்டி கொண்டு வந்துடுவீங்க. அதுக்கப்புறம் அந்த Column மார்க்கிங்கில் தான் ஷட்டரிங்கை ஃபிக்ஸ் பண்ணி கொண்டு வர்றீங்க. ஷட்டரிங் ஃபிக்ஸ் பண்ணணும் கரெக்டாக. அந்த உங்களுக்கு பிளிந்த் லெவலுக்கு மேலே ஷட்டரிங் கொண்டு வந்துடுறீங்க. ஆர்சிசி அதுக்கு மேலே வந்துடும். ரீஇன்ஃபோர்ஸ் காங்க்ரீ இது ஸ்டீல். அண்டு ஒன்ஸ் இந்த ஷட்டரிங் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் காங்க்ரீட்டிங் நீங்கள் பண்ணுறீங்க. இந்த காங்க்ரீட்டிங் பண்ணும்போது இந்த முக்கியமான சமாச்சாரம் நீங்கள் பார்க்க வேண்டியது, இந்த காங்க்ரீட்டிங் வந்து M twenty minimum M twenty லெவலில் இருக்கணும். ஆர்எம்சியில் வாங்கி ரெடிமிக்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா எம் டுவெண்ட்டி லெவலில் இருக்கணும். ஆர் நீங்களே வந்து ஸ்பாட்டில் நீங்கள் வந்து சைட்லேயே நீங்கள் கலவை போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் one is to one point five is to three ப்ரொப்போர்ஷனேட்டில் mix ப்ரொப்போர்ஷனில் நீங்கள் வந்து கலவையை போடுறது உகந்தது, ரொம்ப முக்கியம். இந்த ஒன் ஒன் பாயிண்ட் ஃபைவ் த்ரீங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒன்று வந்து சிமெண்ட்டோட ப்ரொப்போர்ஷன், ஒன் பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது வந்து மணலோட ப்ரொப்போர்ஷன், த்ரீ அப்படிங்கிறது வந்து ஜல்லியோட ப்ரொப்போர்ஷன். அந்த பீமுக்கு நீங்கள் கொண்டு வர்ற ஜல்லியோட சைஸ் வந்து it is வந்து டுவெண்ட்டி எம்எம். இது ரொம்ப முக்கியம். சிமெண்ட்டு எந்த மாதிரி வகையான சிமெண்ட்டை நீங்கள் ஃபவுண்டேஷன் போடணுங்கிறத பற்றி நீங்கள் நான் டீட்டெயிலாக அடுத்தது விளக்குவோம். கண்டிப்பாக ஸ்டீல் வந்து பெஸ்ட் குவாலிட்டி சிமெண்ட் ஸ்டீல் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். சிமெண்ட்டும் பெஸ்ட் குவாலிட்டி யூஸ் பண்ணணும். மணலும் தேர்ந்தெடுத்தப்பட்ட நல்ல மேனுஃபேக்சரர்கிட்ட தான் வாங்கணும். இது மூணு ரொம்ப முக்கியமான விஷயம். இது ஏன் முக்கியமான விஷயங்கிறது நான் வரக்கூடிய இதில் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா இந்த நீங்கள் வந்து ஸ்ட்ரக்சரில் இந்த உங்களோட என்டையர் பில்டிங்கில் முக்கியமான வந்து காம்போனண்ட்டு, கிரிட்டிக்கல் காம்போனண்ட்டு என்னென்னா இந்த ஸ்டீல் அண்டு வந்து ஸ்ட்ரக்சர் தான், Super Structure. உங்களோட Column, பீம் அண்ட் ரூஃப், இதுதான் வந்து most important part of the entire பில்டிங்கில் இதுதான் இம்பார்ட்டண்ட் பார்ட். இந்த ரூஃபில் இருந்து உங்களுக்கு என்டையர் லோடு Column மூலமாக டிஸ்ட்ரிபியூட் ஆகி, பீம் மூலமாக டிஸ்ட்ரிபியூட் ஆகி, Column வழியாக கீழே வந்து கிரவுண்டு வந்து என்டையர் பேஸுக்கு கீழே கொண்டு போகுது. ஸோ இந்த Super Structure தான் உங்கள் என்டையர் பில்டிங்கோட லோடை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டு போகுது. இதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கிரிட்டிக்கல் காம்போனண்ட். இதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அதனால் இந்த கிரிட்டிக்கல் காம்போனண்ட்டில் வந்து காம்ப்ரமைஸு, குவாலிட்டி காம்ப்ரமைஸுக்கு ஆப்ஷனே இருக்கக்கூடாது. அதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஸோ கம்மிங் டு that, அந்த காங்க்ரீட்டிங் நம்ம வந்து பீம்லேருந்து மேலே கொண்டு வர்றோம். ஆர்சிசி போட்டு பீமை ரைஸ் பண்ணி பிளிந்த் லெவல் கொண்டு வந்துடுறோம். பிளிந்த் லெவல்னால் என்னென்னா வந்து இந்த ஒன்ஸ் ஒரு மேலே வந்ததுக்கப்புறம், கிரவுண்ட் லெவலுக்கு மேலே வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த உங்களோட பில்டிங்கில் வந்து நிறையா காலம்ஸ் ரைஸ் பண்ணியிருவீங்க. காலருங்கிறது வந்து மல்டிபிள் இடத்துல வந்து number of pillars pillars columns அதான் எல்லாம் அதான் ஒரே மாதிரி தான் குறிப்பிடுவாங்க. ஸோ இந்த எல்லா பில்லர்ஸும் மேலே வந்ததுக்கப்புறம், கிரவுண்ட் லெவலுக்கு மேலே வந்ததுக்கப்புறம் இந்த எல்லா பில்லர்ஸையும் இன்டர்லிங்க் பண்ணணும். இன்டர்லிங்க் பண்ணுறது இன்டர்லிங்க் பண்ணி அதுக்கு வந்து ஒரு பீம் மூலமாக இன்டர்லிங்க் பண்ணுறோம். This is what is called plinth beam சொல்லுவாங்க. இது இந்த எல்லா பில்லர்ஸையும் காலம்ஸையும் இன்டர்லிங்க் பண்ணுறது தான் இந்த பிளிந்த் பீம் அப்படிங்கிற பேர். இந்த பிளிந்த் பீமோட பர்பஸ் என்ன அப்படின்னா, பில்டிங்லேருந்து வரக்கூடிய என்டையர் லோடு வந்து இந்த பிளிந்த் பீமில் இறங்கி ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுக்கும் எல்லா பில்லருக்கும். இந்த பிளிந்த் பீம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, ஒவ்வொரு இடத்துல மண்ணோட தன்மையோ ஆர் வந்து லோடு வந்து ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகாது. பில்டிங்லேருந்து ஒரு அன்ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகும்போது ஒரு இடத்துல அதிகமான லோடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு இடத்துல லோடு கம்மியாக போக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது பில்டிங் வந்து அன்ஸ்டேபிள் ஆகிடும். ஸோ ஒரு இடத்துல கிராக் வரும். Because பில்டிங்கோட ஸ்டெபிலிட்டி டிஸ்டர்ப் ஆகும்போது, அன்ஈவனான லோடு வரும்போது, பேலன்ஸ் இல்லாமல் there could be a possibility of cracks and heavy damage occurring. இதை வந்து ஆஃப்செட் பண்ணுறதுக்கு தான் பிளிந்த் பீம் கனெக்ட் பண்ணிடுது. இந்த பிளிந்த் பீமோட ரோலே வந்து பில்டிங்லேருந்து வரக்கூடிய என்டையர் ரோ லோடை வந்து வெயிட்டை வந்து ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கிரவுண்டுக்கு இப்போ பீம் மூலமாக கொண்டு போகிறது தான் அதோட வேலை. இந்த பிளிந்த் பீம் கம் அதே மாதிரி தான் ஆர்சிசி இது பண்ணிக்கிறோம். ஃப்ரேம் ஒர்க் பண்ணி ஷட்டரிங் பண்ணி இந்த பிளிந்த் பீம் வந்து கம்ப்ளீட்டாக காங்க்ரீட்டிங் முடிச்சிடுறோம். பிளிந்த் பீம் காங்க்ரீட்டிங்கோட ப்ரொப்போர்ஷனும் அதே தான், one is to one point five is to three இந்த மெத்தடில் முடிக்கணும். இதில் முக்கியமாக ஒரு விஷயம் நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஒன்ஸ் இந்த பீம் எல்லாம் ரைஸ் பண்ண அப்புறம் எக்ஸ்கவேஷனை மூடிட்டு தான் நம்ம வந்து நம்ம எடுத்த குழியெல்லாம் மூடிடுறோம். மூடினதுக்கப்புறம் பிளிந்த் லெவலில் வந்துடுறது, வந்தது பிளிந்தை முடிக்கிறோம். இதில் முக்கியமாக ஒரு இடம் நம்ம கண்டுபிடிக்க பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஆன்டி டெர்மைட் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து மண்ணின் தன்மையை பேஸ் பண்ணி கரையான் இருந்ததுன்னா அதுக்கு ஆன்டி டெர்மைட்டு நம்ம ஸ்பெஷலாக மென்ஷன் மென்ஷன் பண்ணியிருந்தேன் போன எபிசோடில். இங்கே நீங்கள் பர்டிகுலராக பார்க்க வேண்டியது இந்த இடத்துல வந்து நம்ம கிரவுண்ட் லெவல்லேருந்து நம்ம வந்து நம்ம பில்டிங்க்கு வந்து கிரவுண்டில் மண்ணின் ஈரத்தன்மையோ ஆர் மழை காலத்துலேயோ ஈரத்தன்மை இருக்கும்போது நாம் க நம்ம செய்யக்கூடிய கட்டடத்தில் வந்து மண்ணில் இருந்து அந்த ஈரம் வந்து பில்டிங்க்கு வந்து கேபிலரி ஆக்ஷன் மூலமாக, ஏன்னா பில்டிங் ட்ரையாக தான் இருக்கும், மண் ஈரத்தன்மை அதிகமாக இருக்கும்போது பில்டிங் வந்து மண்ணில் இருக்கக்கூடிய ஈரத்தை உறிந்து உறிந்து கண்டிப்பாக அதை வந்து இழுக்கும். உரியக்கூடிய தன்மை பில்டிங் இருக்கிறதுனால அந்த அந்த ஈரம் வந்து பில்டிங்கில் வந்ததுன்னா கண்டிப்பாக பில்டிங்கோட வீக்னஸ், இட்டில் டேம்ப்னஸ் வரும், அது ஸ்ட்ரக்சரை வீக்கன் பண்ணும், அது பின்னாடி வந்து அன்ஹெல்தி அன்ஹைஜீனிக் கண்டிஷன்ஸ் க்ரியேட் பண்ணும். இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணோம்னா நம்ம வந்து டிபிசின்னு சொல்லுவாங்க, டேம்ப்னஸ் ப்ரூஃப் கோர்ஸ் அப்படிங்கிற ஒரு சின்ன பிசிசி வந்து we should do before plinth beam பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் வந்து அதையும் நாம் வந்து அந்த டேம்ப் டேம்ப்னஸ் ப்ரூஃப் கோர்ஸு ஒரு லேயர் ஃபார்ம் பண்ணிக்கிறது பெட்டர். இது எந்த லெவலில் இருக்கணும்னா நம்ம பில்டிங்லேருந்து ஒரு வந்து ஒரு ஒரு one feet or to one and half feet அபோவில் வந்து நம்ம வந்து இந்த பிசிசியை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பிளிந்த் பீம் கொண்டு வர்றது நல்லது. இந்த டேம்ப்னஸ் ப்ரூஃப் கோர்ஸு வந்து அது வந்து நம்ம இந்த பிசிசியில், பிசிசின்னா பிளெயின் காங்க்ரீட்டில் வந்து அந்த கெமிக்கலை அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அது ஒரு லேயர், ஒரு ஃபிஃப்டீன் எம்எம் லேயரை நம்ம வந்து நம்ம வால் அந்த இதுக்கு என்டையர் வாலில் சுற்றளவில் பரப்பளவில் நம்ம அதை ஒரு கோர்ஸ் நம்ம ஒரு காங்க்ரீட்டிங் போட்டுட்டோம்னா நமக்கு வந்து அந்த டேம்ப்னஸ் ப்ரூஃபு ஆர் அந்த கேப்லரி ஆக்ஷன் தண்ணி மேலே வர்றது கண்டிப்பாக தடுக்கப்படும். ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த டேம்ப்னஸ் ப்ரூஃப் கோர்ஸு ஒரு பாயிண்ட்டை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு பண்ணுங்கள். பிளிந்த் பீம் முடிஞ்சதுக்கப்புறம் இதே ப்ராசஸில் நீங்கள் வந்து என்டையர் சூப்பர் ஸ்ட்ரக்சரை மேலே கொண்டு வர்றோம். ரூஃப் வரலும் நம்ம வந்து காலத்தை ரைஸ் பண்ணுறோம். ரூஃப் வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு இடத்துல வந்து சில் ஸ்லாப், அந்த விண்டோவுக்கு கீழே வர்றது சில் ஸ்லாப் அண்ட் விண்டோவுக்கு மேலே வர்ற ஒரு வந்து லிண்டல் ஸ்லாப், இந்த ரெண்டு லிண்டல் ஸ்லாப் அண்டு வந்து உங்களுக்கு சன்ஷேட்ஸ் அதுக்கு உண்டான ஆர்சிசியும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நாம் வந்து அப்படியே நம்ம மேலே சூப்பர் ஸ்ட்ரக்சருக்கு கொண்டு போயிடலாம். அது அது கொண்டு போயிட்டு நம்ம இதில் ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று வந்து சூப்பர் ஸ்ட்ரக்சர் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிவிட்டு சில பேர் வந்து பிரிக் ஒர்க் பண்ணுவாங்க, ஆர் பிரிக் ஒர்க் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து அப்படியே சூப்பர் ஸ்ட்ரக்சர் மேலே கொண்டு போகலாம். இது அவங்கவுங்க அவங்கள அவங்களோட மேன் பவர் ஆர் சுச்சுவேஷனை பொறுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ரெண்டு ப்ராசஸும் கரெக்டு தான், கன்வீனியன்ஸுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஒன்ஸ் Super Structure மேலே வந்ததுக்கப்புறம் அடுத்தது வந்து நீங்கள் வந்து ரூஃப் ஸ்லாப் பீம்ஸும் பண்ணிடுறீங்க. பீம்ஸ் இன்டர்கனெக்டிங் பீம்ஸ் முடிச்சுட்டு பிரிக் ஒர்க் மேலே எடுத்துகிட்டு போயிட்டு ஆர் அலா வித்தவுட் பிரிக் ஒர்க்கே நீங்கள் என்டையர் ரூஃப் ஸ்லாப் வரலும் பண்ணிவிட்டு ரூஃப் ஸ்லாப் காங்க்ரீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் பேராஃபிட்டல் வாலும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ Super Structure உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இதுதான் மெத்தடு. இதில் குறிப்பு குறிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த கவர் பிளாக்ஸ் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் கண்டிப்பாக நீங்கள் காங்க்ரீட் போடும்போது வைக்கணும். இது ரொம்ப முக்கியமான குறிப்பு. கவர் பிளாக்ஸ் தான் வந்து அந்த காங்க்ரீட்டு அந்த கம்பிக்கும் நடுவில் வந்து நல்லா வந்து ஒரு கேப்பு வந்து காங்க்ரீட்டை வந்து எக்ஸ்டர்னல் கவரிங் கொடுக்குது. கவர் பிளாக் இல்லைன்னா காங்க்ரீட் வந்து கம்பி வந்து வெளியில் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. It will give scope for erosion, contact with atmosphere and எரோஷனுக்கு வர்றதுக்கு, கொரோஷன் எரோஷன் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் ஹாலோ பிளா அந்த கவர் பிளாக்ஸ் வச்சுட்டு பண்ணுறது ரொம்ப உகந்தது. ஷட்டரிங் ப்ராசஸ் ரொம்ப கவனம் செலுத்தணும். ஷட்டரிங் ப்ராசஸில் லீக்கேஜே இருக்கக்கூடாது, கேப் இல்லாமல் பார்த்துக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் கருத்தில் கொண்டுட்டு நீங்கள் உங்களோட Super Structure க்ரியேட் பண்ணால் ரொம்ப நல்லது. ஷட்டரிங்கில் ஆயிலிங் பண்ணணும், க்ரீசிங் பண்ணணும். ஷட்டரிங் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கேப் இருக்கக்கூடாது, காங்க்ரீட் வெளில ஸ்பில்லேஜ் ஆகக்கூடாது. அடுத்தது காங்க்ரீட் போடும்போது உங்களுக்கு வந்து கவர் பிளாக்ஸ் வச்சு நீங்கள் போடணும். இந்த ஆல் the aspects நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு பண்ணுங்கள். ஜென்ரலாக எல்லோரும் பண்ணுற வேலையை எல்லோரும் பண்ணுவாங்க. நான் சொல்லுது எங்கெங்கெல்லாம் மிஸ் பண்ணுவாங்களோ அந்த ஆஸ்பெக்ட்ஸு ரொம்ப பர்டிகுலராக ஹைலைட் பண்ணி சொல்கிறேன். இதெல்லாம் ரொம்ப ப்ரிகாஷனரி. உங்கள் பில்டிங் இன்னும் பல வருஷம் அதோட ஆயில் நீண்டு வரணுங்கிறதுக்காக எந்தெந்த இடத்துல நீங்கள் கவனம் செலுத்தினா இன்னும் ஒரு Iniya Illam வருங்கிறத பற்றி நான் இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்ஸு ரொம்ப டீட்டெயிலாக டச் பண்ணுறேன். ஜென்ரலாக வர்றது உங்களுக்கு எல்லா இடமும் சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ ஹோப் இந்த Super Structure நீங்கள் கொண்டு வர்றதுக்கு எந்தெந்த விஷயம் எப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த எபிசோடில் இன்னும் டீட்டெயிலாக பேசுவோம். ரொம்ப நன்றி, வணக்கம்.